Hi kids! Welcome to ABC Little Learners! இன்னிக்கு என்ன படிக்க போரிங்க பிரணா? காய் கரிகள் தமிழில் பேர் தெரியுமா உங்களுக்கு? படிக்கலாமா? First one, Carrot! தமிழில் என்னது? தரில்லே சொல்லாமா, குருங்கிழங்கு குருங்கிழங்கு Cabbage! இதுக்கு தமிழில் கோசு அம்மா எனக்கு இது தெரியும் தெரியும் சொல்லுங்க தக்காளி நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப காரமா என்னது சொல்லு மிளகாய் சூப்பர் பிரிஞ்சால் தெரியாது கத்திரிக்காய் கத்திரிக்காய் நெக்ஸ்ட் ஒன் பொட்டேட்டோ இது எனக்கு தெரியும் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு உருளை கிழக்கு நெக்ஸ்ட் ஒன் பிராடிஷ் உனக்கு தெரியுமா முள்ளங்கி இது கேப்ஸிக்கம் எதுவும் மிளகா மாதிரியான காரமாக இருக்காது

செறியோ வெங்காயம் ஜிஞ்சர் இஞ்சி இஞ்சி பீன்ஸ் அவரைக்காய் அவரைக்காய் தமிழ் பூகோசு பூகோசு எல்லாருக்கும் பிடிக்கும் சோளம் சோளம் இது பீட்ரூட் உனக்கு பிடிக்கும்

சாவு சாவுன்னு சொல்லுவோம் இது ஸ்பிரிங் ஆனியன் இது தமிழ்ல வெங்காயத்தால் வெங்காயத்தால் படிச்சாச்சு அப்புறம் ஓகே இது மாதிரி உங்களுக்கு